உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.
வேற வேற.
அரசியல் வரலாற்றில் பல்வேறு ஆவணங்கள் காலத்துக்கு காலம் வெளியிடப்பட்டிருக்கின்றன. அவை தேர்தல் அறிக்கை தயாரிப்பதற்கான குழுவினால் உருவாக்கப்பட்டது. இக்குழுவில் பேராசிரியர் கணேசலிங்கம், கலாநிதி சர்வ மட்டங்களில் இருந்தும் ஆலோசனைகளை பெற்றுக் கொண்டது. தாயகத்துக்கு உள்ளேயும் வெளியேயும் இருந்து பெற்றுக்கொள்ளப்பட்ட கட்சிகளிடமிருந்து ஆலோசனைகளும் திருத்தங்களும் பெறப்பட்டன. ஆகியவற்றின் கூட்டு உழைப்பு தமிழ் தேசிய பரப்பில் உள்ள பெரும்பாலானவர்களின் கூட்டு உழைப்பு. இது ஒரு கூட்டு ஆவணம் என்று கூட சொல்லலாம். தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தமிழ் தேசிய பொதுக்கட்டமைப்பு பல்வேறு வழிகளில் போராடி வருகின்றது. இப்போராட்டத்தின் ஒரு வழிமுறையாக
சரி.
திரு ஐங்கரன்
ம்.
திரு வேந்தன் அவர்கள். இப்பொழுது நாங்கள் ஒன்றாக
எல்லாரும் கையில வச்சு கொண்டு எங்க?
எல்லாரும் கை சரஸ் கொஞ்சம் கீழே இருக்கு.
உங்கள் தபால் மூலமாக்கினால் இயலும்.
இயலும் ஸ்ரீலங்கா.